தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த சிவன் கோவில் சித்திரை தேரோட்டம் விழாவை முன்னிட்டு 4 ரத வீதி சாலையை பொக்லைன் இயந்திரம் கொண்டு சீர் அமைக்கும் பணியை வணக்கத்திற்குரிய ஜெகன் பெரியசாமி இன்று துவங்கி வைத்தார். இதில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் கலந்து கொண்டார். தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பாகம்பிரியாள் உடனுறை ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் என அழைக்கப்படும் சிவன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக சித்திரை தேரோட்டம் நடைபெறுவது வழக்கம். கடந்த 2 ஆண்டுகளாக கொரோனா தொற்று காரணமாக கோவில் திருவிழாக்கள், தேரோட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு மிகவும் எளிமையாக கோவில் வளாகத்துக்குள் பக்தர்கள் இன்றி நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் கொரோனா தொற்று குறைந்த காரணத்தால் கோவில் விழாக்களுக்கு அரசு அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு பிறகு சிவன் கோவில் சித்திரை தேரோட்டம் விழா வெகு சிறப்பாக நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் 7ஆம் தேதி சித்திரை திருவிழாவிற்காக கொடியேற்றப்பட்டு 10 நாட்கள் நடைபெறும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான 16ஆம் தேதி சித்திரை தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. தேர் செல்லும் ரதவீதி பாதையை சமநிலைப்படுத்தி சுத்தம் செய்ய மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் கோரிக்கை அளித்தார். உடனடியாக கோரிக்கை ஏற்ற மேயர் ஜெகன் பெரியசாமி சிவன் கோவில் 4 ரத வீதிகளில் பொக்லைன் இயந்திரம் மூலம் சமநிலைப்படுத்தி சுத்தம் செய்யும் பணிகளை மேற்கொள்ள மாநகராட்சி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதன்படி தூத்துக்குடி சிவன் கோவில் ரத வீதியை சுத்தம் செய்யும் பணியை மேயர் ஜெகன் பெரியசாமி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து பொக்லைன் இயந்திரம் கொண்டு தூத்துக்குடி சிவன் கோவில் கீழ ரத வீதி, மேல ரத வீதி, வடக்கு ரத வீதி உள்ளிட்ட பகுதிகளில் பொக்லைன் இயந்திரம் மூலம் சமநிலைப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் சிவன் கோவில் சித்திரை தேரோட்டம் விழாவை முன்னிட்டு சிவன் கோவில் பகுதிகளில் சுகாதாரத்தை மேம்படுத்தும் அங்கு உள்ள குப்பை அகற்ற கிருமி நாசினி தெளிக்கவும் உத்தரவிட்டார். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு குடிதண்ணீர் வசதியும் செய்து கொடுக்க மேயர் ஜெகன் பெரியசாமி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியின் போது சுகாதார குழு தலைவரும் வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் அலுவலர் ராஜசேகர், திமுக மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார், காங்கிரஸ் கட்சி மாநகர மாவட்ட தலைவர் முரளிதரன், சிவன் கோவில் தேரோட்ட பவனி விழா குழு PSK Arumugam, திமுக இளைஞர் அணி ஜெஸ்பர் பிரபாகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.